இவ்வளவு நேரமும் வில்லுப்பாட்டை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
சரி.
இப்ப வாங்க, கொஞ்ச நேரம் அம்மா கிட்ட எங்க ஃபேமிலியை பத்தி பேசுவோம். இப்ப நம்ம குடும்பத்துக்குள்ள வருவோம்.
சரி.
இப்ப நான் ஒவ்வொரு வார்த்தை உங்ககிட்ட சொல்லுவேன். அந்த வார்த்தை நம்ம குடும்பத்துக்குள்ள யாருக்கு பொருந்தும், அந்த வார்த்தை நீங்க யாருக்கு பொருத்தமா வச்சிருக்கீங்கன்னு நீங்க டக்கு டக்குன்னு சொல்லணும்.
சரி.
போலாமா?
போவோம்.
கேட்கலாமா?
கேளுங்க.
போவோம். பொய்.
பொய். பொய்ன்னா ஆறுமுகம்.
ஆறுமுகமா?
ஆமா.
ஆறுமுகத்துக்கு ஏன் அப்படி ஒரு இது?
அவன் எவ்வளவு துட்டு வச்சிருந்தாலும் சரி, ஐயா ஒரு 100 ரூபா கொடுன்னா 10 பைசா என்கிட்ட இல்ல பொய் சொல்லிடுவான். அதான் ஆறுமுகம்.
வந்துட்டு.
இவனை என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன். 10 பைசா தான் போட்டான். பிச்சைக்கார பையன்.
அடுத்து கோவம்.
கோபம். ராமருக்கு.
ராமருக்கா?
ஆமா.
அது என்ன இளைய கலைஞர் கோவமே வராது தெரியுமா உங்களுக்கு?
கோபம் ஆனா தாய் மகனுக்கு வரும்.
ஏன்னா எங்களுக்கு தெரியும், பாக்குறவங்களுக்கு தெரியும், இளைய கலைஞர் ரொம்ப பொறுமையான மனுஷன் அப்படின்னு.
அப்படியா?
ஆமா.
பொறுமைதான். மத்த இடத்துல ஜாலியா இருப்பான், பொறுமையா இருப்பான். ஆனா எங்களுக்கு தாய் பிள்ளைக்கும் சண்டை வரும்.
கோவம்.
கோபம்.
கோவம்னா அப்ப ராமர் முருகேசன்.
முருகேசன் அவனுக்கு பசிச்ச நேரம் சாப்பாடு பொங்கி கொடுக்கலன்னா கோவம் வந்துடும்.
கோவம் வந்தா என்ன செய்வாரு?
கோவம் வந்தா என்ன செய்வாரு? தட்டப்பட்டான்னு தட்டுவல சோத்து பானையை உருட்டுவாரு.
இது எங்க போய் முடிய போகுது தெரியலையே.
அடுத்து அடுத்த பாயிண்ட் போவோம். சண்டை.
சண்டை. சண்டைன்னா முனீஸ்வரிக்கும் எனக்கு தான் பயங்கர சண்டை வரும்.
முனீஸ்வரியா?
ஆமா.
ஐயோ, ரொம்ப நல்ல பிள்ளைன்னா கேள்விப்பட்டேன்.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
என்ன அப்படி சொல்லுவீங்க?
அது கொடை மாசிக்கையில தொழிலுக்கு போக நல்லா இருக்கும். ஆனா தாய் பிள்ளைக்கும் அடிக்கடி சண்டை வரும்.
அப்படி சொல்லக்கூடாது. தைரியம்.
தைரியம். தைரியம் கிருஷ்ணகனிக்கு.
கிருஷ்ணகனிக்கு.
ஆமா.
ரொம்ப தைரியமான பொண்ணு.
ரொம்ப தைரியமான பொண்ணு.
தைரியமானா எந்த அளவுக்கு தைரியம்?
அவ எதை நினைச்சாலோ அதை சாதிச்சுக்கிடுவா.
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 தைரியம்.
தைரியம்.
சரி.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அடுத்து அன்பு. அன்புனா பாசம்.
பாசம். அன்பு பாசம் அப்படின்னா என் கணவர்.
நீங்க சொன்ன ஆளையனாலும் திரும்ப சொல்லலாம்.
அப்படி இல்ல, என் கணவர்.
கணவர் தானோ?
கணவர்.
கணவர்.
ஆமா.
சரி, எதனால?
அது எதனாலன்னா ஒரு பாசம்.
ஒரு பாசம்.
எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒரு 5 நிமிஷம் என்ன காணாம அவங்களால இருக்க முடியாது, அவங்கள காணாம நான் இருக்க முடியாது. அதனால என் கணவர் தான் பாசம், அன்பு.
ஏங்கப்பா, கணவர் இப்படி கணவர் கிடைக்கணுமே. அடுத்து நடிப்பு. நடிப்பு.
நடிப்பு.
உங்க முன்னாடி உலக மகா நடிப்புடா அப்படிங்கிற மாதிரி நடிக்கிறது யாரு?
ரொம்ப நடிக்கிறது வந்து எங்க அண்ணன் கருப்புசாமி அண்ணன் தான்.
அண்ணன்.
அண்ணன்.
ரைட்டு.
ஆமா.
அது ஏன் அண்ணனுக்கு மட்டும் அப்படி ஒரு பட்டம் நடிப்புன்னு?
அது எவ்வளவு ஒரு கஷ்டம் துன்பம் இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்கிடாம சிரிச்ச முகமா சந்தோஷமா ஒரு அன்பா நடிப்பா குடும்பத்தை கொண்டு போவாங்க.
ஓ, அப்படி ஒரு நடிப்பு.
நடிப்பு.
அப்ப பாசமான நடிப்பு அது.
ஆமா. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் வெளியே காட்டிக்கிட மாட்டாங்க.
சரி.
என்கிட்டயே சொல்லுவாங்க.
அடுத்து ஏக்கம். இப்போ உங்ககிட்ட இவங்க இருந்தா நல்லா இருந்திருக்குமே, நம்ம கூட இவங்க இல்லையே, நம்ம இவங்களை இழந்துட்டோமே அப்படின்னு இவங்கன்னு இல்ல, யாரு இருக்கிறவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி, ஒரு ஏக்கம் அப்படின்னு சொன்னா அது யார் மேல உங்களுக்கு?
ஆ. ம். ஆ. ஆ. ஏக்கம் அப்படின்னு சொன்னா எங்க அப்பா.
அப்பா.
அப்பா என்ன பெத்த அப்பா.
பாத்தீங்களா, பெண் பிள்ளைகள்னாலே அப்பா தான்.
ஆமா.
சொல்லுங்க, ஏன் இப்போ அப்பாவை நினைச்சு?
எவ்வளவு இவ்வளவு ஒரு பிரச்சனைக்கு எதுக்கு இருந்தாலும் சரி எங்க அப்பா இருந்தா எனக்கு ஒரு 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 தைரியம் இருக்கும்.
உங்க அப்பா கிட்டத்தட்ட
ஆமா, எங்க அப்பா இல்லாத ஒரு வலது கையே இழந்த மாதிரி இருக்கு.
எவ்வளவு நாள் கழிச்சு அவங்க அவங்க அப்பாவை நினைக்காங்க.
அப்பா தான் எனக்கு ஒரு ஏக்கம்.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே.
இப்ப எவ்வளோ நம்ம அப்பா நம்ம கூட இல்லையே அப்படின்னு நினைச்சு நீங்க எவ்வளவு வருத்தப்படுவீங்க?
வருத்தப்படுதீங்கன்னா எங்க அப்பாவுக்கு வந்து நான் மூத்த பொண்ணு. ஆனா ஏகப்பட்ட பஞ்சம் எனக்கு 5 வயசுல இருந்தே இந்த மக்காச்சோள பஞ்சம், அந்த பஞ்சம் ஏகப்பட்ட பஞ்சம் வந்திருக்கு. எவ்வளவு பஞ்சமா இருந்தாலும் சரி என்னன்னா ஒரு தனி பாசம். எங்க அப்பா என்ன பார்ப்பாங்க. ஒரு எங்க அப்பா பேர் வந்து வெள்ளச்சாமி.
தாத்தா பேரு வெள்ளச்சாமி.
வெள்ளச்சாமி நல்ல பாசமா இருப்பாங்க. சண்டையும் போடுவாங்க. போட்டாலும் கொஞ்ச நேரம் என் மக பெரியவளுக்கு காணுமா அப்படிங்கிறது ஒரு பாசம். எங்க அப்பா இல்லாத ஒரு ஒரு உலகத்தையே இழந்த மாதிரி இருக்கு எனக்கு.
நமக்கு வயசாகிறதுங்கிறத விட நம்மளுக்கு பெற்றவங்களுக்கு வயசாகிறது அது ஏத்துக்கிட முடியாத விஷயம்.
அது அப்படி இல்லை, கருது கருது விளைஞ்சா நம்ம அந்த நெல் விளைஞ்சிட்டு அப்படின்னு அதை அறுவடை பண்ணுதாங்கல்ல, அதே மாதிரி நம்மளும் வந்து ஒரு பயிர் தான். நம்ம இவ்வளோ வயசுல நம்ம அப்பா அம்மா இறந்துட்டாங்க வச்சுட்டாங்க அப்படிங்கன்னு சொல்லவே கூடாது. நம்ம வந்து ஒரு வெள்ளாமை, வெள்ளாமைன்னா நம்ம படைச்ச கடவுள் அப்படி. நம்ம ஒரு இன்னைக்கு ஒரு முருங்கைக்காய் போடுறோம், அந்த முருங்கைக்காய் விளைஞ்சிட்டுனா பறிச்சிருதோம். ஒரு நெல் நடுதோம், அந்த கதிர் விளைஞ்சிட்டுனா அறுத்துருதோம். அதே மாதிரி நம்மளும் நம்மளை படைச்ச கடவுள் நம்மளை வந்து ஒரு விவசாயம் மாதிரி தான், மாதிரி தான். அது வந்து நம்ம இத்தனை வயசுல நம்ம அப்பா இறந்துட்டாங்க அம்மா இறந்துட்டாங்க அப்படின்லாம் கிடையாது. இப்போ நம்ம ஒரு தென்னை மரம் வைக்கோம். அந்த தென்னை மரம் ஒரு 10 மரம் வைக்க இடத்துல ஒரு 7 மரம் தான் கை சேரும், ஒரு 2 மரம் 3 மரம் பட்டுரும். அப்போ அது இடவுல ஒரு நோய் மாதிரி வந்து படுதுல. அதை மாதிரி தான் மனுஷரோட வாழ்க்கை. இது வந்து ஒரு கடவுளோட படைப்பு, இயற்கை. இதை வந்து
உங்களுக்கும் உங்க அப்பாவை சொல்லிட்டீங்க, எங்களுக்கும் எங்க அப்பா இல்லாத ஏக்கம் எங்களுக்கு, எங்க இளைய கலைஞருக்கு, இளைய கலைஞர்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணுவாரு.
ஆமா. ம். ம்.
என்னைக்காவது உங்ககிட்ட சொல்லியிருக்காரா அப்பா இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு இளைய கலைஞர்?
அது சொல்லாதுக்கு அடுத்து தான் ராமர் முருகேசம்னு பேர் வச்சு வில்லு 5 பேரும் வில்லுப்பாட்டு நடத்துனீங்களா? அப்பா ஏக்கம் இருக்கும், இருந்தாலும் அதை இப்போ உள்ள பசங்க அதை வெளியே காட்டிக்கிட மாட்டேங்காங்க.
அப்ப ராமருக்கு அடுத்து முருகேசன் அப்படிங்கிற இருக்கிற பேரு வந்து அப்பா பேரு.
ஆனா எங்களால் அப்பா பேர்.
சரி, உண்மை உங்களுக்கு உண்மையா இருக்கிறது அப்படின்னா யார சொல்லுவீங்க?
உண்மையா இருக்கிறதுன்னா முனீஸ்வரன். ஆனா முனீஸ்வரன்
முனீஸ்வரன்.
முனீஸ்வரனா யாரு? உங்க மகன்.
மகன், ஆமா, மூணாவது பொண்ணுக்கு அடுத்து மூணாவது மகன் உடுக்கு வாசிக்கான் முனீஸ்வரன்.
மூத்த மகன்.
அவன் 10 ரூபா வச்சிருந்தாலும் உள்ளதை சொல்லிடுவான், 10 ரூபா கடன் வச்சிருந்தாலும் உள்ளதை சொல்லிடுவான்.
10 ரூபா எடுத்துட்டு போனாலும் சொல்லிடுவான், நான் தான் எடுத்துட்டு போனேன்னு சொல்லிடுவான்.
அவன் சொல்லிடுவான் சொல்லிடுவான். அதுதான் உண்மை.
எவ்வளவு எத்தனை பிள்ளைங்க நம்ம பெத்தாலும் நம்ம பாசம் வைக்கிறது நம்ம மூத்த பிள்ளைங்க மேல மட்டும்தான் பாசம் வைப்போம். அதை கரெக்டா எங்க மம்மி எப்படி சொல்லுதாங்க பாத்தீங்களா?
அப்படின்னு இல்லை, கண்ணுன்னா எல்லாம் கண்ணுதான், கண்ணுன்னா எல்லாம் கண்ணுதான்.
அதுதான் உண்மை. எத்தனை பிள்ளைகள் நம்ம பெத்தாலும் நம்ம பாசம் வைக்கிறது மூத்த ஆம்பளை பிள்ளைகள் மேலதான் அம்மாமார் பாசம் வைப்பாங்க. அதுதான் உண்மை.
அம்மா பாசம் வைக்கிறது அப்படி பார்க்க போனா கடைக்குட்டி பிள்ளை தான். கடைக்குட்டி பிள்ளை மேலதான் பாசம். ஏன்னா அது வயத்தை தொடச்சிட்டு பிறக்கும்.
<laughs>
அப்பாவுக்கு தான் மூத்த பிள்ளை மேல பாசம், தாய்க்கு வந்து கடைக்குட்டி பிள்ளை மேலதான் பாசம். ஏன்னா அது அந்த அந்த கடைக்குட்டி பிள்ளைக்கு அடுத்தாலும் குழந்தை பிறக்கலைன்னா நம்ம வயத்தை கழுவிட்டு வந்த பிள்ளை அப்படின்னு தாய்மார்களுக்கு வந்து கடைக்குட்டி பிள்ளை மேலதான் பாசம் இருக்கும். அது உண்மை.